இப்போ உட்காந்து இந்த இந்த அம்மா வீட்டில் உட்காந்துக்குது, எங்கள் அம்மா சின்னம்மா வெளியில் வர்றது, இந்த ஆட்சி சரியில்லை, இந்த ஆட்சியை உடனடியாக நம்ம மாற்றணும், இது வந்து எல்லாம் சட்டம் ஒழுங்கும் சரியில்லை, எஃப்ஐஆர் போடுறதில்லை, விடிய விடிய எல்லாம் கடையை திறந்து வச்சுருக்காங்க, அதனால் தே நம்ம வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி சரியில்லை சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிடுறது. என்ன திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை மாற்றணும்? நான் தெரியாமல் கேட்குறேன். விடிய விடிய கடையை திறந்து வச்சிருக்கேன்னா சப்ளை பண்ணுறது யாரு? அதெல்லாம் கேட்பாங்கல்ல ஜனங்க. அப்போ என்ன அப்புறம் நீங்கள் என்ன பெரிய பிரமாதமாக இங்கே டைலாக் பேசுறது? நீங்கள் கீழே இறங்கி வாங்க. பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் வந்துச்சு, sengottaiyan கிடைச்சது நமக்கு பெரிய பலம் அண்ணன், அப்போ அவரை கூப்பிடுங்க. ஓபிஎஸ் அண்ணன் கூப்பிட்டா வரப்போகிறாரு, கூப்பிடுங்க. இப்போ நீங்கள் ஒருத்தரை சொல்லிட்டு இருக்கீங்களா, அவரை கூட கூப்பிட்டுக்கிட்டும் விட்டுக்கிட்டு ஏதோ பண்ணிட்டோம், அவர் கட்சி தனி கட்சி நடத்துகிறார், நாங்கள்லாம் இருக்கோம் ஒருங்கிணைப்பு குழு, நானும் ஜேசிடி பிரபாகரன், கூப்பிடுங்க. எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு இடத்துல உட்காருவோம். ஐயா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பழனிசாமி தான் இந்த லீடு பண்ணுறாரு, தலைமை என்ன சொன்னால் we have no any objection,
தலைமை மாற்றம் கூட வேணான்ற.
ஒன்று வேண்டாம், கட்சி நல்லா இருந்தால் போதும், கட்சி ஒன்று எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இருந்தால் போதும், நீ தான் நான் தான் தலைவர்.
ம். ஆனா TTV Dinakaran தலைமையை வந்து ஏத்துக்க மாட்டேன், எடப்பாடி அவர்களோட தலைமையை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
சாரி, ஏன் சார் இந்த ஆறு மாசமா சும்மா இருந்தார் இவரு? ஆறு மாசமா ஏன் சார் நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தீங்க?
sasikala அவர்கள் ஏத்துக்குவாங்களா எடப்பாடி பழனிசாமி அவர்களோட தலைமையை?
யாரு யாரு?
sasikala அவர்கள் ஏத்துப்பாங்களா?
ஒரு கால் ஒரு கால் திருப்பி வந்து காலில் விழுந்து, அம்மா என்னை விட்டுருங்க, நீங்க அப்படியே இருந்த அட்வைசரா இருங்க, அதனால எனக்கு ஒரு நான் கண்டினியூ பண்றேன், பிரச்சனை வேணாமா அப்படின்னு நீங்க கன்வின்ஸ் பண்ணிட்டோம்.
ம். ம்.
அவரு ஆ ஓபிசி எல்லா எல்லா தியாகமும் பண்றதுக்கு தயாருன்ட்டாரு.
ஓபிஎஸ் ஏத்துப்பாரா?
அவர் மாதிரி ஒரு தலைவர் உங்களுக்கு கிடைப்பாரா?